தளபதி அரசியல்ல வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நடிகர் ரஜினிகாந்த் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இப்போ தளபதி சினிமா அரசியல் அப்படின்னு ரெண்டுலயுமே ரொம்பவே பிஸியா இருக்காரு. தளபதியோட ஜனநாயகன் படப்பிடிப்பு ஒரு பக்கம் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தளபதி அரசியல் பணிகளையும் சுறுசுறுப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் டென்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணி தளபதி பரிசுகளை வழங்க போறாரு. இந்த நிலைமையில இப்போ சோசியல் மீடியால ஒரு பரபரப்பான செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, தளபதி அண்ட் ரஜினிக்கு ரொம்ப வருஷமா பகை இருந்துகிட்டு இருக்கு. சினிமால ரஜினியை பின்னாடி தள்ளிட்டு தளபதி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்தது தலைவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் ஜெயிலர் படத்தோட இசை வெளியீட்டு விழால காக்கா கழுகு கதையை ரஜினி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னோட பட்டத்தை பறிக்க நூறு பேரு அப்படிங்கிற மாதிரியும் பாட்டு போட்டிருக்காரு. இப்போ தளபதி அரசியல்ல இறங்கி இருக்கிறதுனால அவர் ஜெயிக்க கூடாது அப்படின்னு ரஜினிகாந்த் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போறாராம். அதுக்கு பின்னாடி ரஜினிகாந்த் தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி ஒரு நிகழ்ச்சியில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாட்டால ஒரு இளைஞர் வர போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் பிஜேபியோட தலைவரா அண்ணாமலை நியமிக்கப்பட்டாரு. இப்போ அந்த கட்சியில அண்ணாமலை கிட்ட இருந்து தலைவர் பதவியை பிடுங்கிட்டாங்க. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ரஜினிக்கு ரொம்பவே பிடிச்ச இமயமலை பாபா குகைக்கு போயிட்டு வந்திருக்காரு. இந்த நிலைமையில கூடிய சீக்கிரம் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தளபதியோட வாக்கு வங்கியை சிதறடிக்க தான் ரஜினி போட்ட பிளான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. பட் இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.